ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒடிசியா வளாகத்துல பூட குட்டி மாதிரி கையை கட்டிட்டு ரொம்ப உட்காந்து தம்பி இப்ப கேக்குறார் அவரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேட்கிறீங்க தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச மோனின் கை நீட்டி தொடர்ந்து கொண்டு போய் இதுதான் அரசியல் நாகரிகம் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கைய கட்டிட்டு ரொம்ப உட்கார்ந்து தம்பி இப்ப கேக்குறார் அவரு இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேட்கிறீ தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தையை மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா மீன் ஒரு நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கிறதுக்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாரம் அதிகமாய் போயிட்டு இருந்த இடத்துல இருக்க பாத்தியா எடுக்கல வந்து பாத்த தலைவா படம் ரிலீஸ் ஆகும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துதான் நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளர் தம்பிகளா நான் ஒரு வாக்காளர் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னு நினைக்கிறேன் என்ன ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையெடுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளிலே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவில வியந்து பார்க்கற ஒரே பிரதமர் மோடி நானே அறிவு இல்ல அங்க உதவ அறிவு மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சுடர் போட்டு கூப்பிடறேன் இதுதான் அரசியல் நாகரிகம் நீ இப்படி இருந்த அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க உன்ன நம்பி வந்திருக்கிறாங்க கண்ணிதம் எத்தனை லட்சம் பிள்ளைகள் நீங்க அரசியல் யாருக்கு வாக்கு போறோம் யாருக்கு வாக்கு போறோம் கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்க கள்ளச்சாரி அளிக்கிறவனுக்கும் கோட்டருக்கும் டெண்டருக்கும் தயவு செய்து அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சேர்த்து விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணிகாக்குவதற்குமான ஒரு ஒரு கூட்டம் நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திடவர்கள் அத்தனை பேரும் சேர நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதன் முதல்ல வாக்குல குத்து வேணும் குத்தி ஒழிக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகொள் மாறணும் மாற்றப்படும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் நாள் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் இனிய விநாயகர் சேர்த்து நல்வாழ்த்துக்கள் Daily, daily. Taste the daily. Taste the daily.